bible ஐ யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், அதுதான் bible. கிறிஸ்தவர்களுக்காக சொல்லப்பட்டதல்ல bible, மனித குலத்துக்காக சொல்லப்பட்டது bible. இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை, ஆனால் உலகளவில் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை. ஒவ்வொரு நாளும் தனிநபர்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரான தொல் thirumavalavan அவர்கள் கிறிஸ்தவர்களின் புனித நூலான bible ஐ குறித்து அழகாக பேசியுள்ளார். அவர் பேசியிருப்பது, bible ஐ யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், அதுதான் bible. கிறிஸ்தவர்களுக்காக மட்டும் சொல்லப்பட்டது அல்ல bible, மொத்த மனித குலத்துக்காகவும் சொல்லப்பட்டதுதான் bible. இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை, ஆனால் உலக அளவிலோ கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை. ஒவ்வொரு நாளும் தனிநபராகவோ குடும்பமாகவோ அல்லது கூட்டம் கூட்டமாகவோ மக்கள் தினந்தோறும் கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். மருத்துவமனைகளில் நோய்வாய்ப்பட்டு கிடப்பவர்கள், குத்துயிரும் கொலை உயிருமாய் கிடப்பவர்களின் காலடியில் அமர்ந்து கொண்டு bible ஐ திறந்து வைத்து, ஆண்டவரே கர்த்தரே, இந்த பிள்ளையை உடனே குணமாக்கு, இந்த பெரியவரை உடனே குணமாக்கி வீட்டுக்கு அனுப்பு என்று ஜெபம் செய்வது தொண்டுதான். bible இல் இருக்கும் ஒவ்வொரு வசனத்திற்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எவ்வளவு வலிமை இருக்கிறது என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். bible ஐ பற்றியும் அதன் வசனங்களை பற்றியும் கிறிஸ்தவர்களின் தொண்டுகளை பற்றியும் பேசிய thirumavalavan அவர்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.